வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் மதுரை குழம்பை இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, முக்கால் கப்புக்கு கெட்டி புளி தண்ணி, அடுத்து வந்து சாம்பார் வெங்காயம் பத் பத்து வெங்காயம் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அரைக்கிறதுக்கு ஒரு தக்காளி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு க கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தனியா வந்து கால் கப்பு, மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயம் பவுட்ரு பண்ண பிறகு அதையும் சேர்த்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் பரவாயில்ல. இந்த பொடி ஸ்பெஷல் என்னென்னா, காரக்குழம்பு வத்த குழம்பெல்லாம் வைப்பீங்க இல்லைங்களா, அப்போ இந்த குழ இந்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா குழம்போட அளவுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு சுவையும் மணமும் கொடுக்கும். அடுத்து நம்ம வந்து பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி அரைக்கும் போது முக்கால்வாசி தேவையான அளவு எடுத்துட்டு ஒரு நான்கு ஸ்பூன் பொடி மிக்சி ஜாரில் இருக்கட்டும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா வெறும் வடைச்சட்டியில் கொஞ்சம் போல் சூடு ஏற நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். ரொம்பவே வறுக்கணும் இல்லை, அது பச்சையாக இருந்தால் நல்லா வாசம் தரும். அதனால் லைட்டாக அதில் இருக்கிற ஈரம் போக நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இதையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அந்த பொடி நைஸ் பண்ணி நைஸாக அரைச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு நான்கு ஸ்பூன் பொடியை மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் எடுத்துருங்க, அது தேவையில்லை நமக்கு. அதோடு இந்த ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி நம்ம வந்து இந்த பொடியை அரைச்சிக்கிட்டேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துட்டேன். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பூண்டு ஒரு நான்கு பல்லு சேர்த்துக்கோங்க. அடுப்பத்தை வச்சு வானிலை வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுட்டேன். இதில் வந்து கடுகு அரை ஸ்பூன், உளுந்த கடுகு உளுந்த பருப்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூனு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா தாளித்தமானதும் கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருப்பீங்களே அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்ல பொன்னிறம் வர வதங்கட்டும். நம்ம வத்த குழம்பு கார குழம்புக்குள்ள எவ்வளோ தூரம் அந்த தாளிப்பு செய்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து ருசியும் மணமும் அருமையாக இருக்கும். இந்த குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிடலாங்க. ஒரு நான்கு நாளைக்கு வந்து எண்ணெய் மிதக்க வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போகாது. அதுதான் அந்த மசாலா பொடி அரைச்சதும் அதில் வந்து எனக்கு நான்கு ஸ்பூன் போக மீதியெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுட்டேன். அடுத்து வந்து ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் அதில் சேர்த்துட்டேங்க. சேர்த்து மூடி போட்டு மூடி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ தக்காளி வந்து ஒன்று பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளி ஜூஸ் இறங்க நல்லா வதக்கி வரணும். நல்லா பொன்னிறம் வர நல்லா வதக்கி கொடுக்கும். இந்த குழம்பு வந்து சாதத்தில் பிரட்டி சாப்பிட இட்லி தோசைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு தேவையான பொடியில் கொஞ்சம் புளி தண்ணி விட்டுருக்கேன். அதோடு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அதையுமே சேர்த்துட்டு இன்னும் நைஸாக அரைச்சிக்கலாம். இது ஒரு மாதிரி பச்சை கலரில் நமக்கு வந்து இந்த விழுது கிடைக்கும். தண்ணி விடாமல் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, முக்கால் கப்பு, அதில் கொஞ்சம் போல் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த பக்கம் நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எடுத்து இந்த அரைச்ச விழுதை அதில் சேர்த்துடணும். இந்த க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள், பச்சை கலரில், அந்த நல்லா பச்சை வாடை போக அதை நல்லா வதக்கி கொடுங்க. கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிற பொருள் வந்து புளித்தண்ணி. புளித்தண்ணி வந்து இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக புளித்தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணிக்கு எவ்வளோ விடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா பொருள். இப்போ நான் வந்து மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டேன், அதையுமே வதக்கி கொடுப்போம். நல்லா வதங்கினா தான் அடைச்சி புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கி வ கலந்து கொடுங்க. இப்போ நம்ம கெட்டியாக கரைச்ச புளித்தண்ணியை வடித்து அதில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அலம்பி ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடலாங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கடைசியாக ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம், அது என்னன்னு பார்க்கலாம். எல்லா குழம்புக்கும் சுவையை வந்து கூட்டுறதுக்காக அந்த பொருள் எல்லா குழம்புலையும் சாம்பாரில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கடைசியாக பார்ப்போம். இப்போ நான் ரெடியாக எடுத்து நான் ஒரு தட்டை போட்டு மூடிடுறேன். நல்லா சிம்மில் வச்சிடுங்க. தட்டை போட்டு மூடிட்டு அதை நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். சூப்பராக அருமையாக பாருங்களேன். நல்லா எண்ணெய் மத குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருங்க. அப்புறம் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த சர்க்கரை அரை ஸ்பூன் சேருங்க, இல்லைன்னா ஒரு பட்டாணி அளவுக்கு வெல்லம் சேருங்க. நான் சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்து கொடுத்து இப்போ ஸ்டவ் பண்ணிடலாம்.
ஸ்டவ்வை ஆஃப்.
மதுரை குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.